నూట నలభై ఒకటి నూట ఎనభై తొమ్మిది ఐదు వందల పది ఇరవై ముప్పై ఐదు వందల ముప్పై ఐదు వందల నలభై ఐదు వందల నలభై ఐదు వందల నలభై ఐదు వందల నలభై ఐదు వందల ముప్పై ఐదు వందల ముప్పై నలభై ఐదు వందల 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 నలభై పది ఇరవై ముప్పై

நூற்ற முப்பை தொண்ணூறு நூற்ற முப்பை நானூற்றை ஐந்து ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து பதினாறு நல்லாயிருபா ஐந்து வந்து யாபை அறுவாய் ஐந்து அறுவடை நானூற்றி அறுபத்தொம்பது இன்னொரு டெம்பி மட்டும் முன்னூறு பதினோரு ஐம்பது அறுபத்தி எட்டு முன்னூற்றி நூற்றி இருபத்தொன்பது 20 பதினாறு முப்பது நான்கு இருநூற்றி நான்கு நான்கு